வணக்கம். குறுந்தொகை பாடல் அறுபத்தி மூன்று, பாலைத்திணை, தலைவன் கூற்று. இந்த பாடலை பாடியவர் உகாய்குடி கிழார். இந்த பாடலோட சூழ்நிலை, தலைவனோட நெஞ்சு அவங்கிட்ட சொன்னிச்சான், நீ வெளியூர் போகணும், நல்லா சம்பாரிச்சிட்டு வரணும், அப்பதான் நீ இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம், உன்னோட பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா இருக்கலாம், இன்னும் பல காரணங்கள் இருக்கலாம், காசை வச்சு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் அப்படி சொன்ன நெஞ்சுகிட்ட தலைவன் சொல்லும் பதில் தான் இந்த பாடல். நாலே வரிகள் கொண்ட பாடல் தான், ரொம்ப அழுத்தமான ஆழமான கருத்துக்களை சொல்லும் பாடல் இது. ஈதலும் துய்தலும் இல்லோர்க்கு இல் என செய்வினை கைமிக எண்ணுதி அவ்வினைக்கு அம்மா அறிவையும் வருமோ எம்மை உய்த்தியோ உரைத்திசின் நெஞ்சே.
ஈதலும் துய்தலும் இல்லோர்க்கு இல் என செய்வினை கைமிக எண்ணுதி அவ்வினைக்கு அம்மா அறிவையும் வருமோ எம்மை உய்த்தியோ உரைத்திசின் நெஞ்சே.
கேக்குறாரு, நெஞ்சு நீ சொல்றதெல்லாம் சரிதான், இந்த வாழ்க்கையில நம்ம வாழ்றதுக்கும் மத்தவங்களுக்கு ஏதாவது உதவுறதுக்கும் பணங்காசு ரொம்ப அவசியம். அப்படி நான் பணங்காசு சம்பாதிக்கிறதுக்காக வெளிநாடோ வெளியூரோ போறேன் அப்படின்னாலும் என்னோட அழகான மனைவியையும் நான் அழைச்சிக்கிட்டு போகணுமா, இல்ல அவன் கூட அவ என் கூட வருவாளா? என்ன சொல்ல வர்றாருன்னா, பணங்காசு நான் சம்பாதிக்கிறதே எனது பொண்டாட்டி பிள்ளைங்களுக்காகவும் மற்றவங்களுக்கு செய்யறதுக்காகவும் தான். அப்படி நான் பணங்காசு சம்பாதிக்கிறதுக்கு நான் வெளிநாடு போனா என் மனைவி வேற ஒரு நாட்டிலையும் நான் ஒரு வேற ஒரு நாட்டிலையும் இருந்து சம்பாதிக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த தலைவனால ஒரு முடிவுக்கு வர முடியாத நிலை இது. இது அப்போ முடிஞ்சது. ஆனா இப்பொழுதும் அதே தலைவன் அந்த முடிவை எடுத்துதான் வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ தனது குடும்பத்தை விட்டு வெளியே சென்று சம்பாதிக்கிறான், குடும்பம் நல்லா இருக்கணும் என்று. நன்றி.